அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது, எந்த காலநிலையிலும் தர்மத்தின் பக்கமே இருக்க வேண்டுமென கர்ணனுக்கு கண்ணன் வழங்கிய அறிவுரை சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம் தவறான பாதையில் செல்வதற்கான உரிமையை பெற்று தருவதில்லை என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். மகாபாரத யுத்தத்தின் போது கர்ணன் தன் நண்பனான துரியோதனன் பக்கம் நின்று போரிட்டார்கள். ஆனால் கர்ணன் பாண்டவர்களின் பக்கம் வந்து விடும்படி கிருஷ்ணர் அவர்கள் பலரும், அதாவது கிருஷ்ணரை தொடர்ந்து பலரும் அழைத்தனர். ஆனாலும் கர்ணர் செல்லவில்லை. ஒரு கட்டத்தில் தன் துரியோதனின் பக்கம் நிற்பதில் என்ன தவறு இருக்கிறது என கர்ணன் கேட்டுக்கொண்டார் என்ற எண்ணம் அவன் ஆழ்மனதில் துளைத்து கொண்டே இருந்தது. போர்க்களத்தில் தன்னுடைய இறுதி கட்டத்தில் நெஞ்சில் அம்பு பாய்ந்து தன் முன் கிருஷ்ணர் விஸ்வரூபமாக காட்சி தருகையில் தன்னுடைய ஆழ்மனதை துளைத்த கேள்விகள் கண்ணனிடமே கர்ணன் கேட்டுக்கொண்டார். அதாவது சாட்சாத் வல்ல அந்த பரம விஷ்ணு பெருமானிடமே கர்ணன் கேட்கிறார். அதாவது கர்ணனின் முன்பு நமது விஷ்ணு பெருமான் அவர்கள் அவருடைய மொத்த சுயரூபத்தையும் காட்டுகிறார். அப்பொழுது கர்ணன் அவர்கள், நான் ஏன் துரியோதனிடம் என்று போரிட்டதை அனைவரும் தவறாக பேசுகிறார்கள் என கேட்டுக்கொண்டார். கண்ணா, என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்னை ஆற்றில் விட்டு விட்டார். முறை தவறி பிறந்த குழந்தை என அவருக்கு பெயர் ஆளானேன். இது என் தவறா என்று கேட்டுக்கொண்டார். நான் சத்திரியன் அல்ல என கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வி கற்றுத்தரவில்லை, இது என் தவறா? பரசுராமர் எனக்கு அனைத்தும் கற்றுக் கொடுத்தார். ஆனால் நான் பிராமணன் இல்லை, சத்திரியன் என்று தெரிய வந்ததும் நான் படித்த அனைத்தும் மறந்து போகும் என சாபமிட்டு விட்டார். இது என் தவறா? ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது. ஆனால் அந்த பசுவின் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார். திரௌபதியின் சுயமரத்தில் நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக அவமானப்படுத்தப்பட்டேன். என் தாயாரான குந்தி கூட இறுதியில் தன்னுடைய மற்ற மகன் காப்பாற்றும் நோக்கத்தில் தான் என்னை தேடி வந்தார். இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் நான் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனன் ஒருவன் தான் என்னிடம் அன்பு காட்டினார். ஆனால் தான் எனக்கு ஒரு கௌரவம் கிடைத்தது. அதனால் அவன் பக்கம் நான் நின்றதில் என்ன தவறு இருக்கிறது என்றார் கர்ணர் பகவான். அதற்கு பதிலளித்த கிருஷ்ணர், கர்ணா, நீயாவது பரவாயில்லை, ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என் பிறப்புக்கு முன்பே மரணம் காத்திருந்தது. நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். நீ சிறுவயதில் இருந்து வாள், ரதங்கள், குதிரைகள், வில், அம்பு ஆகியவற்றில் இரைச்சலை கேட்டு வளர்ந்தாய். நானோ மாடு, கொட்டில், சாணம், வைக்கோல் கிடையே வளர்ந்து வந்தேன். இவற்றில் என்ன இருக்கிறது? அதாவது நடக்க ஆரம்பிக்கும் முன்பே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. நல்ல கல்வி இல்லை, பயிற்சி இல்லை. ஆனால் எல்லோரும் இங்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் தான் காரணம் என கூறுகிறார்கள். நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படும் போது நான் எந்த கல்வியும் பெறவில்லை. நான் 16 வயதில் தான் ரிஷி சாந்தபனி குருகுலத்தில் சேர்ந்தேன். நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள். ஆனால் நானோ விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை, கொடியவர்களிடம் நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன். ஜரசந்தனிடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரையிலிருந்து தூரமாக என்னுடைய சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது. நான் ஓடிப்போன ஒரு கோழை. துரியோதனன் பக்கம் நின்று போரிட்ட நீ வெற்றி பெற்றிருந்தால் உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, கௌரவம் அனைத்தும் இருந்திருக்கும். ஆனால் பஞ்ச பாண்டவர்களுடன் என்ன சேர்ந்து யுத்தம் செய்ததால் எனக்கு என்ன கிடைக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும். கர்ணா, ஒன்றை நினைவில் கொள். ஒருவரை ஒருவர் வாழ்க்கையிலும் சவால்களையும் நிரம்பியுள்ள வாழ்க்கை எப்போதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருக்காது. ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின் பக்கம் நிற்பதே சரியாக இருக்கிறது. எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம், எத்தனை முறை நாம் அசிங்கப்படுத்தப்பட்டோம், எத்தனை முறை வீழ்ச்சி அடைகிறோம் என்பது முக்கியமில்லை. அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டு எழுந்து உண்மையின் பக்கம், தர்மையின் பக்கம் நின்று வெற்றி பெறுகிறோமோ என்பது முக்கியம். நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம் தவறான பாதையில் செல்வதற்கான உரிமையை பெற்றுத் தருவதில்லை. ஆனால் அனைத்தும் நம்மிடமே இருக்கிறது. நம் வாழ்க்கையில் கரடுமுரடான பாதை இருக்கலாம். காயப்படாமல் அவற்றை கடப்பது பாதுகாப்பாக அல்ல, நாம் கவனமாக எடுத்து வைக்கும் அடிகள் மட்டுமே என்று கிருஷ்ணர் கூறுகிறார். உன்னுடைய தர்மம் உனக்கு நியாயம். எது எப்படியோ நான் மகாபாரதத்தில் கெட்டவனானேன், நீ நல்லவனாக மாறினாய் கர்ணா. உன் செயலில் எதுவும் தவறு இல்லை என கர்ணபுரான் அவர்கள் கர்ணன் அவர்களிடம் கூறுகிறார் இந்த இடத்தில். ஆகவே எந்த தர்மத்தின் பக்கம் நிற்கிறீர்களோ அந்த தர்மத்தின் பக்கமே நீங்கள் நின்று செயல்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களாகிய அனைவரும் நின்று செயல்பட வேண்டும் என்பதே இதன் முக்கிய கருத்தாகவே இந்த பதிவில் காட்டப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.